போடு. அருமை அருமை. கைது கைது கைது. அப்படிதான் அந்த வயசு அறியாத பருவத்தில் அந்த வெள்ளமலை காட்டுல நானே வெள்ளையமலை எப்படி சந்தோஷமா இருந்தான்?
இப்படி இருந்தீங்க.
ஏய், எப்படா இருந்தா? அடி ஒரு முழம் மல்லிகைப்பூ உனக்கத்த ஒட்டியானோ, அடி ஆசையாக வாங்கி ரெண்டு வெள்ளையம்மா,
ஆஹா, அடி வெள்ளையம்மா,
நீ ஆசைப்பட்டு வச்சுக்கடிய வெள்ளையம்மா, நீ ஆசைப்பட்டு வச்சுக்கடிய வெள்ளையம்மா, ஒரு முழம் மல்லிகைப்பூ.
ஆஹா,
நீ யாருந்தாலும் சரிதான், ஆனா அந்த வில்ல மட்டும் அத்துக்கூடாது. ஏன்னா நாளைக்கு நாடத்தை கொண்டு போறதுக்கு என்னால போய் திரும்பி அடிக்க முடியாது. அடி காதோர மங்கிடத்தா கடிகமணி கட்டி,
கருகமணி கட்டி கட்டி.
காதோர மங்கிடத்தா கடிகமணி கட்டி கட்டி. இப்பொழுது என் வெள்ளையம்மாளுக்கு விருது கொடுக்கக்கூடிய நேரம். ஊருக்காரங்க நீங்க சம்மதிச்சீங்கன்னா விருதை கொடுப்போம், இல்லாட்டி அப்படியே நிப்பாட்டிடுவோம். சம்மதம் சொல்றவங்க மட்டும் அப்படியே கைதட்டுங்க பார்ப்போம். கொடுக்கலாமா? இப்பொழுது இந்த கூட்டத்துல கண்ணு கழியாத சின்ன பொண்ணு ஒரு பொண்ணு மட்டும் மேடைக்கு வரணும். உனக்கான விருதை காத்துக்கிட்டு இருக்குது. இந்த விருதுக்கு சொந்தக்காரி யார்? மேல வா பார்ப்போம். வாசாமி மேல. மேலே இவ்வளவு பெருசா போட்டா பாவம் எப்படி வரும்? ஓயா சாமி, உனக்கான விருதை காத்துட்டு இருக்க கூடாது. இந்த விருதுக்கு சொந்தக்காரி யாரு? வா பார்ப்போம். மேல வா. ஏன் மேல கூப்பிட்டோன்னு பலகமா வந்தில்ல. ஓடியா சாமி மேல வா, வா மேல. வந்தது உண்மையான வெள்ளையம்மா இருந்தா கூப்பிடுறதுக்கு சொன்ன சொல்லுக்கு மேல வந்திருக்கணும். வா சாமி மேல வா, வா மேல. இப்படி ஆடிட்டு இருந்தா விடிய விடிய நான் ஆட வேண்டியது. வா சாமி மேல வா, வா மேல. ஏற முடியல என்னன்னு தெரியலையே. அப்படிதான் சாமி. அருமை அருமை. நல்லா சோற கைது வைப்போம். கைதட்டுமா எல்லாருமே. அவன் இப்பொழுது மேல வந்தா மட்டும் பத்தாது. எங்கடா மேல வந்தா மட்டும் பத்தாது. உன் வெள்ளச்சாமி முறையா நான் எப்படி வெளில போடணும் அது மாதிரி இப்ப நீ போடணும். போடு சாமி, போடு. அருமை அருமை. கைது கைது கைது. அப்படிதான் அந்த வயசு அறியாத பருவத்தில் அந்த வெள்ளமலை காட்டுல நானே வெள்ளையமலை எப்படி சந்தோஷமா இருந்தான்?
இப்படி இருந்தீங்க.
ஏய், எப்படா இருந்தா? அடி ஒரு முழம் மல்லிகைப்பூ உனக்கத்த ஒட்டியானோ, அடி ஆசையாக வாங்கி ரெண்டு வெள்ளையம்மா,
ஆஹா, அடி வெள்ளையம்மா,
நீ ஆசைப்பட்டு வச்சுக்கடிய வெள்ளையம்மா, நீ ஆசைப்பட்டு வச்சுக்கடிய வெள்ளையம்மா,
ஆஹா,
ஒரு முளை மல்லிகப்பு உனக்கத்த வட்டியானோ, ஒரு முளை மல்லிகப்பு உனக்கத்த வட்டியானோ, அதையாக வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வச்சுக்கடியே வெள்ளையம்மா.
ஒரு மலை மல்லிகைப்பூ உனக்கு ஒட்டியானோ, ஒரு மலை மல்லிகைப்பூ உனக்கு ஒட்டியானோ, அதையாக வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா, அதை மட்டும் வச்சுக்கடியே வெள்ளையம்மா.
நீ ஆடுறதெல்லாம் சரிதான், ஆனா அந்த வில்ல மட்டும் அத்தக்கூடாது. ஏன்னா நாளைக்கு நாடத்தை கொண்டு போறதுக்கு என்னால போய் திரும்பி அடிக்க முடியாது.
அடி காதோர மங்கிடத்தா கடிகமணி கட்டி,
ரோடு கிடத்தா கருகமணி கட்டியடி,
காதோர மங்கிடத்தா கடிகமணி கட்டி அடி, கடகடையா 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 தேடி நம்பி வெள்ளையம்மா, கடிகமணி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஏய் கரோடு கிடத்தா கருகமணி கட்டியடி, கரோடு கிடத்தா கருகமணி கட்டியடி, கடகடையா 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 போடி வாரே வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி வாரே வெள்ளையம்மா.
கத்தி பூர்வத்துக்கு கண்ணு மை கட்டி கட்டி,
கத்தி பருவத்துக்கு கருகமணி கட்டியடி,
கத்தி பூர்வத்துக்கு கண்ணு மை கட்டி கட்டி, வேவாசி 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 போட்டி வாரே வெள்ளையம்மா, கண்ணு மைய வாங்கி வாரே வெள்ளையம்மா.
கத்தி பருவத்துக்கு கருகமணி கட்டியடி, கத்தி பருவத்துக்கு கருகமணி கட்டியடி, வெள்ளாசி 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 போய் வாரே வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி வாரே வெள்ளையம்மா.
அருப்பு கோட்டை கருப்பு சேலை ஆசையாக கட்டி கட்டி,
ஆசையாக கட்டியடி,
அருப்பு கோட்டை கருப்பு சேலை ஆசையாக கட்டி கட்டி, திருப்பத்தூர் திருப்பத்தூர் போய் வாரே வெள்ளையம்மா, உனக்கு கருப்பு சேலை வாங்கி வாரே வெள்ளையம்மா.
கருப்புக்கோட்டை கருப்பு சேலை ஆசையாக கட்டியடி, கருப்புக்கோட்டை கருப்பு சேலை ஆசையாக கட்டியடி, கடகடையா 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 தேடு நம்பி வெள்ளையம்மா, கடகடையா தேடு நம்பி வெள்ளையம்மா, கருப்பு சேலை வாங்கி வாரே வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா. 5 வயசு பருவத்தில நுண்ணி பள்ளிக்கூடம் போக கட்டி, எங்கி நின்று பாத்தியடி கட்டி வெள்ளியே வெள்ளையம்மா.
அந்த வயசு பருவத்திலே பள்ளிக்கூடம் போகையிலே எங்கி நின்று பாத்தி எடி வெள்ளையம்மா.
10 வயசு பருவத்தில பள்ளிக்கூடம் போகையில, 10 வயசு பருவத்தில பள்ளிக்கூடம் போகையில, பங்கு நின்று பாத்தியடி கண்ணு பைங்கிலேயே வெள்ளையம்மா.
வயது நின்று பாத்தி எடி கண்டு பைகிலேயே வெள்ளையம்மா.
போதும் சாமி, வந்தவரை சந்தோஷம். இதுக்கு மேல ஆட விட்டாலும் மூச்சு அடைச்சிக்கும். அதனால இந்த சாமி அப்படியே சொல்ற சொல்லு கட்டு விட்டு உட்காரணும். ஏன்னா இது பாதியில போற கட்டை எங்க யாரும் ஊதி போடக்கூடாது. சாமி அந்த ஆளுக்கு தயவு செய்து தண்ணி கொடுக்காதீங்க. தண்ணி கொடுத்தீங்கன்னா மூச்சு அடைச்சிட்டு மூஞ்சில மட்டும் தெளிச்சு விடுங்க, ஒன்னும் ஆகாது. தண்ணி மட்டும் கொடுத்துடாதீங்கம்மா. உட்கார் சாமி. இந்த சொந்தக்காரங்களே வந்து சொன்னாங்கம்மா. இந்த சாமி அந்த ஆளு பொண்ணோட சொந்தக்காரங்க தான் வாங்க.
ஏன்னா இது பாடியில போற கட்ட எங்கையால விபூதி போடக்கூடாது. இன்னும் கொஞ்ச நேரத்துல பாண்டிமொழி தெய்வம் ஆடி வருவாரு. அவர் கையால விபூதி வாங்கிட்டு தான் எல்லோரும் வீட்டுக்கு போகணும். இது வரைக்கும் நானும் பார்த்ததுக்கு அர்த்தமே பாண்டிமொழி கையால விபூதி வாங்குறது. தயவு செய்து விபூதி வாங்காம யாரும் வீட்டுக்கு போகாதீங்க. தூக்கம் வந்தா கூட இங்கே படுத்து தூங்குங்க. அப்படியே எல்லாருமே கை தட்டுங்க. அந்த வெள்ளைய மாட்டை விருதை மட்டும் வாங்கிடுவோம். கை தட்டுங்க, கை தட்டுங்க எல்லாருமே.
கைதட்டு கைதட்டுமா. அப்படியே வெள்ளையம்மா மேல இருக்க வெள்ளையம்மாவோட சொந்தக்காரங்க மேல அவங்க அப்படியே மேடைக்கு. கைதட்டு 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 கைதட்டு.